Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஐந்து விஷயங்கள் நம்ம சிக்குன்குனியா வைரஸை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். முதல்ல சிக்குன்குனியா வைரஸை பத்தி பார்ப்போம். நம்பர் ஒன், சிக்குன்குனியா வைரஸ் வந்து ஒரு ஆல்பா வைரஸ் சேர்ந்தது. ஆல்பா வைரஸ் யூஸ்வலா வந்து ரெண்டு விஷயம் பண்ணும். ஒன்னு மூட்டு சம்பந்தப்பட்ட வலியை வந்து உண்டு பண்ணும், இன்னொன்னு நரம்பு பாதிப்பு உண்டு பண்ணும். இதுல சிக்குன்குனியா டைப் வந்து பாத்தீங்கன்னா மூட்டு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் அதிக, மூட்டு மசில்ஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் அதிகமா வர வைக்குது. ரெண்டாவது Transmission பார்ப்போம். இப்போ சிக்குன்குனியா வைரஸ் வந்து எப்படி ஒரு நபருக்கு இன்னொரு நபர் போகுது, முக்கியமான இது இங்கே தான் பார்க்கணும். இதுதான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இதுல நம்ம சிம்பிளா நம்ம மேனேஜ் பண்ண கத்துக்கிட்டோம்னா சிக்குன்குனியாவை அவாய்ட் பண்ணிடலாம். நம்ம Transmission வந்து மஸ்கிட்டோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் மஸ்கிட்டோ தான் நமக்கு முக்கியமான காரணம். எப்படி ஒரு இதுல பிரைமரி ஹோஸ்ட்னு சொல்லுவோம், ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபர் பரவுவது வந்து மஸ்கிட்டோ தான் காரணம். இப்போ ஒருத்தவங்க சிக்குன்குனியா வைரஸ் வந்தவங்க ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்க தான் வந்து வந்து இன்னொரு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணம். அது வந்து எப்படி பரவுதுன்றது மஸ்கிட்டோ. மஸ்கிட்டோ பேர் மஸ்கிட்டோ ஏடிஸ் ஏஜிப்டி மஸ்கிட்டோன்னு சொல்லிட்டு ஈடிப்ஸ்ன்னு சொல்லிட்டு மஸ்கிட்டோ, அது மட்டும் பேர் மட்டும் ஜஸ்ட் தெரிஞ்சுங்க. எப்படி இது மஸ்கிட்டோ நம்ம ப்ரிவென்ட் பண்ற மெத்தட்ஸ் தெரியும் உங்களுக்கு. என்னாலும் ஒரு பிரீஃபா சொல்றேன். இங்க நம்ம வீட்டை சுத்தி உள்ள தண்ணி எங்கேயாவது நிக்குது அப்படின்னா வந்து அதை நம்ம தண்ணி இல்லாத மாதிரி பாத்துக்கணும். தண்ணி இந்த டயர்ல நிக்கிறது, இல்ல தேங்கி அங்கங்க நிக்கிறது, அந்த மாதிரி இல்லாம பாத்துக்கணும். இப்போ சிக்குன்குனியா வைரஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற இருக்க பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க. அதனாலதான் முக்கியமா அந்த வீடியோ பதிவு பண்றேன். இப்போ மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் நைட்டு. இப்போ குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மஸ்கிட்டோ நெட்ஸு, இந்த ட்ரால்ஸ் இருக்கு. ரொம்ப குழந்தை சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அந்த ட்ரால்ஸ்ல ட்ராலியில வந்து நம்ம மஸ்கிட்டோ மெஷ் போட்டுக்கிறது, அதெல்லாம் வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கொசு எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ பண்ணணும். இப்போ மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ் அந்த மாதிரி வாங்குறேன்னா அது பின்னாடி படிச்சு பாருங்க எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு போட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸ்போஸ்ட் ரீஜன்ஸ்ல மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம சுத்தி இருக்கிற தண்ணி, வீடை சுத்தி இருக்கிற தண்ணி முதல் கொண்டு தங்க பார்த்துக்கிட்டோம்னா மஸ்கிட்டோ டிரான்ஸ்மிஷன்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மூணாவது வந்து என்ன அறிகுறி இப்போ சிம்டம்ஸ்ல பாத்தீங்கன்னா, இப்போ பேஷண்ட் வந்து இப்போ நல்லா இருந்திருப்பாங்க, ஃபீவர், ஜாயிண்ட் பெயின் சடனா வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தாங்கன்னா ரொம்ப அந்த ஃபீவர் வந்துட்டு ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமாக இருந்தா என்னடா இது நான் படுத்த படுக்கை ஆயிட்டேனே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் பயப்பட தேவையில்லை இதை, ஏன்னா நல்லாவே கியூர் பண்ணலாம் இதை. இந்த கண்டிஷனை டாக்டர்ஸ் அணுகி ஃபர்ஸ்டே ஆரம்பத்திலே வந்து பார்த்துட்டோம்னா இதை கண்டுபிடிச்சி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். சிம்டம்ஸ் வந்து மெயினா ஜுரம், அதிகமா ஜுரம் அடிக்கிறது, இன்னொன்று ஜாயிண்ட் பெயின்ஸ் வர்றது, மார்னிங்ல ஸ்டிஃப்னஸ் இருக்கும் ஜாயின்ட்ஸ். இன்னொரு முக்கியமான சிம்டம்ஸ் வந்து காலு வீக்கம், இந்த ஆங்கிள் அண்ட் ஃபுட்ல நிறைய நல்லாவே வீக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் இந்த நாலு நாலு சிம்டம்ஸ் தான் முக்கியமான சிம்டம்ஸ். முக்கியமா நம்ம நீங்க வந்து நீங்களே மருந்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, டாக்டர்ஸ் அணுகி பார்க்கணும். ஏன்னா இதே மாதிரி இன்னொரு டைப் ஆஃப் ஃபீவர் வந்து டெங்கு. ஸோ இந்த டெங்கு எதுவும் பிரிச்சுறது பெட்டர். ஏன்னா டெங்குக்கு சில மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ அதனால மருத்துவர் அணுகி நீங்க அது கரெக்டாக பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்றது பெட்டர். ஓகே, சிம்டம்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் மருத்துவர்கள் எப்படி பண்றாங்க, அதாவது நம்ம வந்திருக்கோம் fourth diagnosis and treatment. First diagnosis வந்து இதுல தான் நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க பேஷண்ட்ஸை.
என்னன்னா, இந்த டெஸ்ட் வந்து எனக்கு சிக்குன்குனியா நெகட்டிவா தான் வந்திருக்குது, எனக்கு சிக்குன்குனியா இருக்குதுன்னு எப்படி சொல்றீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஒரு இந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாது, நிறைய டெஸ்ட்டுக்கு புரிந்தும். நான் சிம்பிளா பண்றேன், இது கொஞ்சம் பிரீஃபா கூட நான் அப்புறமேட்டு வேற போடுறேன். இப்போ ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே சென்சிட்டிவிட்டி அண்ட் ஸ்பெசிபிசிட்டி, நல்லா இந்த ரெண்டு வார்த்தை மட்டும் தெரிஞ்சுங்க. சென்சிட்டிவிட்டி அண்ட் ஸ்பெசிபிசிட்டின்ற ஒரு வேல்யூஸ் இருக்கும். எப்படி இருக்குன்னா, சென்சிட்டிவிட்டினா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு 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 நகை, ஒரு தங்க கம்மல் ஒரு தொலைஞ்சு போயிருது, ஒரு ஒரு ஏக்கர் இடத்துல வந்து நமக்கு தொலைஞ்சிருதுன்னு வச்சுங்களேன். அதை வந்து ஜேசிபி வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. ஆனா அது கூட என்ன ஆகும்னா மட்டு, சகதி அதெல்லாமே சேர்ந்து சேர்ந்து தான் வரும் ஜேசிபி வச்சு தேடும் போது. இன்னொன்னு நம்ம ஒரு மம்முட்டி வச்சு தேடுறோம். மம்முட்டி வச்சு தேடும் போது என்ன ஆகும்னா, நமக்கு கிடைக்கும் போது நகை கிடைச்சிரும், ஆனா அது நகை கிடைச்சிரும், ஆனா அதுக்கு கூட மட்டு வந்து கம்மியா இருக்கும். ஸோ இதுதான் ரெண்டாவது சொன்னது ஸ்பெசிபிசிட்டி, முதல் சொன்னது சென்சிட்டிவிட்டி. ஸோ ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே இந்த சென்சிட்டிவிட்டி அண்ட் ஸ்பெசிபிசிட்டி வந்து மேலே கீழே இருக்கும். இப்போ ஐஜிஎம்னு சொல்லிட்டு ஐஜிஎம் சிக்குன்குனியாட வைரஸ்க்காக டயக்னோஸ் பண்றது, அது வந்து நிறைய டைம்ல நெகட்டிவ்ஸா கூட வரும். நெகட்டிவா வந்திருக்கு அப்படின்றதுனால நம்ம கம்ப்ளீட்டா கண்டிப்பா சிக்குன்குனியா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ரூல் பண்ணிட முடியாது. இது போஸ்ட் வைரல்னு சொல்லுவோம், வைரல் ஆர்த்ராலஜியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சிம்டம்ஸ், இந்த நான் சொன்ன சிம்டம்ஸ், ஏற்கனவே சொன்ன சிம்டம்ஸ் படி இந்த வந்தாங்கன்னா அவங்களுக்கு மோஸ்ட்லி சிக்குன்குனியா இருக்குதுன்னு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம பேராசிட்டமால், இந்த சிம்டமேட்டிக் மேனேஜ்மெண்ட் தான் இருக்குது, அவைலபிளா இருக்குது. இப்போ நம்ம வர அதனால தான் சொன்னேன் நான், இது வர்றதுக்கு முன்னாடியே புத்திசாலித்தனமா நம்ம இருந்தோம்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். So you can be have a peaceful life. ப்ரிவென்ஷன்ல concentrate பண்ணுங்க. அப்படி வந்துருச்சுன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றதுல இந்த மெத்தட்ஸ்லாம் டாக்டர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா you will be all right. Do not worry. ரொம்ப அது வந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுறாங்க, ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க. அந்த மாதிரி ஆகவே தேவையில்லைன்னு சொல்றேன். இப்போ இதுக்கு சிம்டமேட்டிக்கா வந்து ஃப்ளூயிட் நல்லா அடிக்குவேட்டா ஃப்ளூயிட் எடுக்கிறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துறது, தென் பேராசிட்டமால் மாதிரி மெடிசன்ஸ் எடுக்கிறது. தேவை வலி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம மற்ற கண்டிஷன்ஸ் ரூல் அவுட் பண்ணியாச்சுன்னா, இப்போ என் என்எஸ்ஐட்ஸ்னு சொல்லுவோம், என்எஸ்ஏஐடிஎஸ் என்எஸ்ஏஐடிஎஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பெயின் கில்லர்ஸ் மாதிரி இருக்குது. அது அது வந்து மாத்திரை பேர் கிடையாது, அது group of pain killer medicines பேர். அது அந்த மெடிசன்ஸ் நம்ம கொடுப்போம். ரொம்ப முடியாத கண்டிஷன்ஸ்ல நம்ம கொஞ்சம் ஷார்ட் டியூரேஷன் ஆஃப் ஸ்டீராய்டு, ஸ்டீராய்டுனோட உடனே எல்லாரும் பயந்துடாதீங்க. ஏன்னா ஸ்டீராய்டுன்றது வந்து ரொம்ப அது ரொம்ப கெட்ட பேர் எடுத்துச்சுன்னே சொல்லலாம். அவன் ஒரு நல்லவன், ஆனா ரொம்ப கெட்ட பேர் எடுத்துட்டான். ஏன்னா ரொம்பவே நிறைய பேர் கண்ணாமண்ணான்னு யூஸ் பண்ணதுனால அவன் வந்து கெட்ட பேர் வந்துருச்சு. யாருக்கு எப்போ எந்த சமயத்துல யூஸ் பண்ணணும், ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி தான் அது. அந்த ஸ்டீராய்டு கரெக்டான நேரத்துல, கரெக்டான சமயத்துல, கரெக்டான டோஸ்ல யூஸ் பண்ணிட்டு வெளியில வந்துடணும். அந்த மாதிரியான அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல அது அந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா இந்த டிசீஸினுடைய ப்ரோக்ரஷன், அதனுடைய வளர்ந்து வர தன்மையை நல்லாவே கட்டுப்படுத்திக்க முடியும். கடைசியா நம்ம வரப்போற டாபிக் வந்து டாபிக்ன்றதோட சப்டிவிஷன் அஞ்சாவது வந்து இந்த டிரான்ஸ்மிஷன். இப்போ சப்போஸ் டாக்டர் எனக்கு வந்து சிக்குன்குனியா வந்துருச்சு, இது எப்படி நான் வேற வர ஒருத்தவங்களுக்கு வராம நான் எப்படி பாதுகாத்துக்கிறதுக்கு? ஓகே, பாத்தீங்கன்னா முதல் ஒரு வாரம் அதில் தான் வந்து இந்த டிரான்ஸ்மிஷனுக்கான சான்சஸ் ஜாஸ்தியா இருக்குது. இந்த அந்த ஃபர்ஸ்ட் ஒன் வீக் நீங்க உங்களுக்கு கொசு கடிலாம் வந்து இல்லாம பாத்துக்கணும். ஏன்னா ஒன்ஸ் உங்களுக்கு கொசு கடிச்சிச்சுன்னா இன்னொருத்தவங்களுக்கு போய் உட்காந்து அவங்களுக்கு கடிக்கும் போது அவங்களுக்கு பரவும். அப்போ உங்க நீங்க அந்த மஸ்கிட்டோ ப்ரிவென்ஷனை, மஸ்கிட்டோ நெட்ஸ் பண்ணிக்கிறது, மஸ்கிட்டோ ரிப்பலன்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது, அந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்து அந்த டிரான்ஸ்மிஷனை நீங்க பிரேக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அஞ்சு விஷயத்த நம்ம பார்த்தோம், குயிக்காக பார்த்தோம். ஸோ if உங்களுக்கு பார்க்கணும்னா திரும்ப நீங்க போயிட்டு ரீ ரீவைண்ட் பண்ணி கூட கரெக்டாக போட்டு பாருங்க. இது கிளியரா தெரிஞ்சுங்க. Prevention is better than treatment or cure in this condition. So prevent பண்றதுக்கு மெத்தட்ஸை நிறையவே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. And and then we'll go to the comment next part, அந்த எண்டிங் செஷன். நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கொஷின்ஸ் எழுதுங்க. வேற வேற கொஷின்ஸ் எழுத எழுத நம்ம ஃபர்தர் ஃபர்தர் வீடியோஸ் போடலாம். தென் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா you can subscribe பண்ணுங்க. நீங்க வேற உங்க நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்க அனுப்புங்க. அண்ட் மற்ற அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் அடைகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. Be healthy, happy life. So நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு காலையில். அது வரைக்கும் பாய்.